வணக்கம். ஸோ என்னோட பேர் நேதாஜி. நான் நாகப்பட்டினம் மாவட்டத்துலேருந்து வரேன். பொதுவாக எங்கள் மாவட்டத்திலேருந்து நான் பார்க்கக்கூடிய ஆட்களே இங்கே ரொம்ப கம்மி தான். நான் அதை ரொம்ப கண்கூடாவே பார்த்துருக்கேன். டெல்டா டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துலேருந்து எனக்கு வரது அப்படிங்கிறதே ஒரு பெரிய உத்வேகமாக நான் எடுத்துக்கிட்டு இங்கே வந்திருக்கேன். ஸோ என்னோடய ஜேர்னி வந்து ரொம்ப நார்மல், சிம்பிள். அதாவது ஒரு 2018இல் பிஇ மெக்கானிக்கல் முடித்தேன். ஸோ ஒரு 2 இயர்ஸ் வந்து ஒரு ப்ரைவேட் ஜாப்ஸில் இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் எனக்கு எக்ஸாம்ஸ் ப்ரிப்பரேஷன் நான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டு அப்புறம் அதுக்கப்புறம் அப்படியே அட்டம்ப்ட் கொடுக்க ஆரம்பித்தேன். நான் ஒரு பியூர் டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட் தான். எப்படி சொல்கிறது, யூபிஎஸ்சி அந்த மாதிரி கிடையாது. பியூர் tnpsc group 1க்கான ஒரு ஆஸ்பிரண்ட். ஸோ குரூப் 1 கொடுத்தேன். ஃபஸ்ட்டு ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆனிச்சு, அப்புறம் மெயின்ஸ் கிளியர் ஆகலை. ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆனிச்சு, மெயின்ஸ் கிளியர் ஆகி இன்டர்வியூ போனேன். ஸோ அது எனக்கு இந்த வாட்டி ரொம்ப ஒரு சொற்பமான மார்க்ஸில் போணுச்சு. இப்போ திரும்ப அதே ஃபேஸில் 2 2A எழுதினேன். ரெண்டுமே இப்போ கிடச்சிருக்கு. தென் ஆல்ரெடி குரூப் 4ல் இப்போ பேக்வர்ட் கிளாஸ் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கேன். ஸோ இதுதான் என்னோடய ஜேர்னி. நான் எதுக்கு என் ஜேர்னியை சொல்கிறேன் அப்படின்னா, என்னால் இதெல்லாம் முடியுது அப்படிங்கிறப்ப உங்களால் கண்டிப்பாக முடியும். ஓகேவா? ஸோ நானும் உங்களில் ஒருத்தன் தான் அப்படிங்கிறதுனால உங்களாலேயும் அது கண்டிப்பாக முடியும். என்ன பண்ணுங்க அப்படின்னா, I have to trust the process. நீங்கள் ப்ராசஸை ட்ரஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா results will be good. So அதில் எந்த விதமான டவுட்டும் வேணாம். ஓகே. ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் என்னோட ஜேர்னியில் இது வரைக்கும் சரி, இதுக்கப்புறமும் சார் வந்து ஒரு முக்கியமான ஒரு பார்ட்டாக இருப்பாங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இது வரைக்கும் இருந்ததுக்கும் thanks, இதுக்கப்புறம் இருக்க போகிறதுக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். Thank you.